எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு பிரச்சனையை பற்றி தாங்க பேச போகிறோம். அதாவது குழந்தை வளர்ப்பு முறை. எல்லாரோட குடும்பத்திலையும் குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க. குழந்தை இல்லை அப்படின்னாலும் அந்த குடும்பமே வந்து பெரிய ஒரு பாதிப்புக்கு உருவாகும். அதே சமயத்துல குழந்தை இருந்து அதை சரியா வளர்க்கல அப்படின்னாலும் ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ள மாற்றத்தை உண்டு பண்ணும். ஸோ இந்த குழந்தை வளர்ப்பு அப்படின்றது ஒரு பெரிய சவாலான விஷயங்க. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க பேசலாம். குழந்தை வளர்ப்பு முறை. இந்த குழந்தைகளை வளர்க்கறது அப்படின்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கலை மாதிரி தாங்க. எல்லோருக்குமே வந்து அது சரியா ஒத்து வராது. இன்னைக்கு நமக்கு சவாலா, மிகப்பெரிய சவாலா இருக்கிறதே ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த குழந்தைகளை எப்படி சமாளிக்கிறது தான். நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, என் குழந்தை மொபைல் இல்லைன்னா சாப்பிடாதுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ குழந்தை வளர்க்குறத விட அதுக்கு நம்ம மொபைல் கொடுத்து பழக்கிறதுன்றது அதை விட பெரிய சவாலான விஷயம். எப்படி அந்த குழந்தைகளை அந்த மாதிரி நீங்கள் அடிக்டாக வளர்த்துட்டீங்கன்னா அதுலேருந்து மீண்டு கொண்டு வர்றது அப்படின்றது அது அதை விட பெரிய சவாலான விஷயம். இப்போ இருக்கிற நிறைய பெற்றோர்களோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இருந்துட்டு என் குழந்தைய நல்லா வளர்க்கணும், நான் சொல்றதெல்லாம் என் குழந்தை கேட்கணும் அப்படின்னு இவங்களும் ஒரு அடமெண்ட் மாதிரி குழந்தைகளை வளர்க்கறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. தனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது குழந்தைங்க மேல திணிக்கிறாங்க. பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்லேயே வந்து ஆறு ஏழு குழந்தைங்க இருக்கும். ஏன் பத்து பதினஞ்சு குழந்தைங்க கூட இருந்திருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அத்தையோட வீட்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடாக இருக்கும், அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க இருக்கும். எல்லாருமே வந்து போக இருக்க வீடுவே வந்து கல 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 கலன்னு இருக்கும். அப்போ இந்த குழந்தைங்க இந்த பொருளை எடுக்கும், அந்த குழந்தைங்க இந்த பொருளை எடுக்கும், எடுக்காதன்னு ஒரு மிரட்டல் மட்டும்தான் இருப்பாங்களே தவிர, திரும்ப திரும்ப குழந்தைங்க கரெக்டாக செய்யுதா, அது செய்யாத, இது செய்யாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி யாருமே வந்து பெரியவங்க இருக்க மாட்டாங்க. குழந்தை அப்படித்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மேம்போக்கா விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இது ஒரு விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகளுக்கு இதை தொடக்கூடாதுன்னு ஒரு பயத்தை மட்டும் உருவாக்கி கொடுத்துட்டா போதுங்க, அந்த குழந்தைங்க மற்ற பொருளெல்லாம் தொடாது. ஆனா இப்ப நம்ம அப்படி கிடையாதுங்க. எல்லோருமே தனி குடும்பமா பெருகிவிட்ட இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, இந்த பொருளை தொடாத, ஏன் பொருளை தொடாத, இதை பத்திரமா வைக்கணும், ஏன் மொபைல் எடுக்கிற அப்படின்னு ஏன் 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 இந்த கொஷின்ஸ் தான் வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட அதிகமாக வந்து எழுப்பிட்டு இருக்கோம். ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வரும்போது என்னத்தை ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு புரியாம ஒரு குழப்பமான ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இதனால தான் குழந்தைங்க கிட்ட உங்களோட விருப்பத்தை திணிக்கக்கூடாது. அவங்கள ஒழுங்கா வந்து தட்டி அனவரிச்சு அரவணைச்சு அவங்களோட ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில நம்ம அவங்கள வழிநடத்தி கொண்டு போகணும்.
இதுவே இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சில பேரண்ட்ஸ் எப்படின்னா, எங்க வீட்லலாம் என்ன ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வளர்த்தாங்க. அதனால என் குழந்தைங்கள தப்பு செஞ்சா நான் கேட்க மாட்டேன். அதுங்க எது பண்ணாலும் பரவாயில்லங்க, குழந்தைங்க அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே கேர் பண்ணாம விட்டுருவாங்க. இந்த மாதிரி நீங்க விட்டுடுறதும் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய தவறு. ஸோ குழந்தை வளர்ப்பு முறை அப்படின்றது சில பேருக்கு இயல்பாகவே இருக்குங்க. குழந்தைங்களை எப்படி நல்லா பேசி கொண்டு போகிறது, குழந்தைகளோட லெவலுக்கு இறங்கி பேசுறது அப்படின்றதெல்லாம் சில பேரண்ட்ஸுக்கு கைவந்த கலையாக இருக்கும். சில பேருக்கு அப்படிலாம் இல்லைங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்ம கொஞ்சம் நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட குழந்தைகளை உருவாக்கணும். ஏன்னா குழந்தைகள் வந்து தான் நம்மளோட நாளைய தலைமுறை அப்படின்னு சொல்லலாம். இந்த சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய தூண்களே ஒரு நல்ல குழந்தைகள். அந்த நல்ல குழந்தைகள் வந்து பிறக்கும்போது நல்ல குழந்தைகளாக தான் பிறக்கிறாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வளர்க்குற அந்த விதத்தால தான் அந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாகவும் தீய குழந்தைகளாகவும் பிடிவாதம் பிடிக்கக்கூடிய குழந்தைகளாகவும் உருமாறி போகிறாங்க. ஸோ இந்த குழந்தை வளர்ப்பு அப்படின்றது பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸை தாங்க டிபெண்ட் பண்ணியிருக்கு. அதுலேயும் முக்கியமாக மதர், அம்மாவை சார்ந்து தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அம்மா வந்து எப்படிப்பட்டவங்க, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம பொதுவாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, பெற்றோர்களை ஒரு நாலு வகையாக வந்து பிரிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் முறை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக இருக்கக்கூடிய ரகம். இந்த கண்டிப்பாக இருக்கிறவங்க ரகக்கார பெற்றோர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, பயங்கர சர்வாதிகார ஒரு கேரக்டராக இருப்பாங்க. எப்பயுமே குழந்தைங்க மேலே ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்க மேலே திரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ இன்னைக்கு கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுக்கணும், மேக்ஸில் இவ்வளோ ஸ்கோர் தான் எடுக்கணும், காலையில் ஏழு மணிக்குள்ளே நீ ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு ரெடியாக இருந்துடணும், ஷூ இங்கே தான் கழட்டி வைக்கணும், சாக்ஸ் இங்கே தான் நீ எடுத்து வைக்கணும், புக்ஸை படித்து முடிச்சிட்டேன்னா இந்த ஷெல்ஃபில் தான் எடுத்து வைக்கணும், லைட்டை கண்டிப்பாக நீ ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கணும். இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணியிருந்தா கூட நம்ம விட்டு எப்படா விலகி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களோட குழந்தைகள் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு நீங்களே வந்து காரணமாக ஆயிடுவீங்க. ஸோ உங்கள் குழந்தைகள்கிட்ட அதிக கண்டிப்பை கொடுக்காதீங்க, அவங்க மேலே திணிக்கவும் திணிக்காதீங்க. இன்னொரு ரகமான குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னா, பேரண்ட்ஸ் கிட்ட கேட்குற மாதிரி தெரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக திரும்பிடுவாங்க. பேரண்ட்ஸ் எது சொன்னாலும் கேட்கக்கூடாது, அவங்க செய்ய சொன்னாங்கன்னா செய்யாமல் இருக்கிறது, செய்யாமல் சொல் சொல்லவே இல்லைனா கூட லைட் ஆஃப் பண்ணிட்டு வருவாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணாமல் வருவாங்க. இப்படி நெகட்டிவ் ரியாக்ஷன் பண்ணுற குழந்தைகளாகவும் மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது. இது எப்போனா சர்வாதிகார பேரண்ட்ஸ் கிட்ட. ஸோ ரொம்ப குழந்தைங்கள அதட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது.
ரெண்டாவது வகை பெற்றோர்கள். இந்த ரெண்டாவது வகை பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டால்ஃபினை வளர்க்குற மாதிரி தாங்க. இவங்க வந்து எப்பயுமே நடுநிலைமையோடு தான் இருப்பாங்க. குழந்தைங்க மேலே எதிர்பார்ப்பு வச்சிருப்பாங்க. ஆனால் அதனால வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுத்துவாங்க, திணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைகளுக்கும் நடுவில் ஒரு ஆரோக்கியமான உறவு எப்படி இருக்கும், எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ குழந்தைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சில விஷயம்லாம் சொல்லி, இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன்னா நீங்கள் எனக்கு என்ன வாங்கி தருவீங்க அப்படின்ற மாதிரி டீல் பண்ண ஆரம்பிக்குங்க. இது வந்து எப்படின்னா பேரண்ட்ஸும் எப்படி பண்ணுவாங்கன்னா, நீ இதை செஞ்சால் உனக்கு இது சான்ஸ், இது செய்யலைன்னா உனக்கு இல்லை, அப்போ உனக்கு ஏன் கிடைக்கல, ஏன்னா நீ செய்யலை அப்படின்ற மாதிரி டால்ஃபின் எப்படி வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கிறாங்களோ அந்த மாதிரி பேரண்ட்ஸு கிட்ஸை பழக்குவாங்க. இது ரெண்டாவது ரகம். மூணாவது ரகம் இது என்னன்னா ரொம்ப சுதந்திரமான ஒரு வளர்ப்பு முறை. இது எப்பயுமே ஒத்து வராதுங்க. சில விதத்துல உங்களோட குழந்தையோட நீங்க வளர்க்குற முறை மிக பெரிய சுதந்திரமா நீங்க கொடுத்திருந்தா கூட குழந்தைகள் என்னவோ திறந்த மனதோடு இருப்பாங்க. சின்ன வயசுலேயே ஓவர் மெச்சூர்டா இருப்பாங்க. நல்ல ஃப்ரெண்டாக பழகுவாங்க. எல்லார் இதுலேயும் வந்து ஒத்து போவாங்க. எல்லார்கிட்டையும் ஈஸியாக வந்து போயிடுவாங்க. ஒரு ப்ராப்ளம் வரும்போது நல்லா வந்து சமாளிக்க தெரியும். ரொம்ப ஒரு மாதிரி ஆக்டிவாக இருப்பாங்க. பட் இதெல்லாம் ஓகேங்க. ஆனால் நீங்கள் அதிக சுதந்திரம் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு பாகுபாடு படுத்தி தெரியாது. ஒரு சின்ன விஷயம் நடக்குது அப்படின்னா இதில் எது கெட்ட விஷயம், எது நல்ல விஷயம், இந்த மாதிரி செஞ்சால் கெட்டதா அப்படின்றதே அதுங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ நம்ம பக்கத்தில் இருந்து அது பக்குவமாக வந்து எடுத்து கொடுக்கணும். இதுதான் பேரண்டிங்கோட முக்கியமான விஷயங்க. ஆனால் என் குழந்தைய நான் சுதந்திரமாக தான் வளர்ப்பேன். என் குழந்தை கேக்கு கேட்குதா நான் வாங்கி கொடுப்பேன், ஐஸ் கேக்குதா வாங்கி கொடுப்பேன். ஏன்னா சின்ன வயசுல நான் ஐஸ்கிரீம்லாம் வாங்கினதில்லை, என் பேரண்ட்ஸ் என்ன அலோவ் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆப்போசிட்டாக உங்கள் குழந்தைகள்கிட்ட நீங்கள் ரொம்ப ஓவர் ஃப்ரீடம் கொடுத்து வளர்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை என்னவோ இண்டிபெண்ட்டாக வளருங்க, நல்லா தான் வளரும். ஆனால் அந்த குழந்தைங்கள்ட்ட என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா எது பிரச்சனையான விஷயம் எப்படி டீல் பண்ணணுன்றது தெரியாமல் போயிடும். ஸோ ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை அடமண்ட்டாக வளர ஆரம்பிக்கும், யார் சொல்கிறதையும் கேட்காது. ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள் ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து ஓகே நல்ல குழந்தைகளாக வளர்ந்து வந்தால் கூட ஒரு சில விதத்தில் அப்படியே ரூட்டு மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகங்க. இதே எதிர்பார்ப்போடையே ஒரு கடைக்கு போனால் எனக்கு இப்பயே இது வாங்கி கொடுத்தாலே ஆச்சுன்னு அடம் பிடிக்கிற அளவுக்கு உங்கள் குழந்தைய நீங்களே வந்து பழக்கி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ இதனால் பேரண்டிங்க்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பு அதிகம். ஸோ குழந்தைங்களை இந்த விதத்தில் வளர்க்கவே கூடாதுங்க. நாலாவது ரகம். இந்த நாலாவது ரகம் பேரண்ட்ஸ் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, சரியான முறையிலேயே வந்து பங்கேற்காத வளர்ப்பு முறை. அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதையுமே கண் கண்டுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கேஷுவலாக விட்டுருவாங்க. குழந்தை செய்தா, கீழே கொட்டுதா, ஓகே, அதனால் என்ன, குழந்தை அப்படி தான் இருக்கும். ஐயோ தூக்கி போட்டு உடச்சிருச்சா, நான் என்ன செய்ய, குழந்தை தான் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே கண்டுக்காமல் இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைங்களை கண்டுக்காமையே விட்டுறதும் கிட்டத்தட்ட ஒரு நெகட்டிவ் ரோல் மாடலை உருவாக்குற மாதிரி தான். எதிர்காலத்தில் ஒரு தீய பழக்கமுள்ள ஒரு சந்ததியை உருவாக்குற மாதிரி தான். சின்ன குழந்தையிலேயே குழந்தைங்களுக்கு எது தப்பு எது சரி அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணுங்க. ஒரு குழந்தை ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து பார்க்குறதுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கலேன். அப்போ குழந்தை போயிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுக்குது, அவங்க கொண்டு வந்த பேக்கெல்லாம் எடுக்குது. அப்போ பேரண்ட்டாக இருக்கவங்க என்ன சொல்லணும்னா, அது மாதிரி டச் பண்ணக்கூடாது, அது அவங்களோட பேக் அப்படின்னு சொல்லி பழக்கணும். அதை விட்டுட்டு என் குழந்தை அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் கண்டுக்காமையே விட்டீங்கன்னா, அந்த வந்த கெஸ்ட்டுக்கும் வந்து அந்த குழந்தைய கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து சொன்னால் தப்பாயிடுமேனு ஒரு நினப்பு வந்துடும். ஸோ இந்த குழந்தை அவங்களோட பேக்கை ஓப்பன் பண்ணி அதில் இருக்க பொருளெல்லாம் வெளியில் எடுக்கும்போது பேரண்ட்டான நம்ம தான் குழந்தைய கண்டிக்கணும். அது எடுக்கக்கூடாதுமா, அது ஆன்ட்டியோட பேக், நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களை கரெக்டாக கொண்டு போகும்போது தான் உங்களோட குழந்தையும் பிடிவாதம் இல்லாமல் நல்ல விதமாக வளர்ப்பாங்க, வளர்ந்து வருவாங்க. இப்போ ஒரு மோசமான ஒரு பெற்றோர்களாக இருந்து எதையுமே கண்டும் காணாமல் இருந்திருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் வளருமே தவிர ஒரு நல்ல குடிமகனாக வந்து வளராது. இது எல்லாத்தோட மோசமான இன்னொரு ரகமான பேரண்ட்ஸ் இருக்காங்கங்க. நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் என் குழந்தைய ரொம்ப கேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்பு வைக்கிறது கூட, ஐயோ நீ இங்கே வைக்கக்கூடாது, அதுக்கு மேலே தான் வைக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏழு மணிக்கு சாப்பிட்றணும், இந்த பிளேட்டில் தான் சாப்பிட்ணும், இங்கே உட்காந்து தான் சாப்பிட்ணும், செவன் டென்னுக்கு ஏஞ்சிடணும், கையை எப்படி கழுவணும், இப்படி ஒரு குறிப்பிட்ட ரூல்ஸ் போட்டு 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 அது கேட்காத பட்சத்தில் குழந்தைய திட்டிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து திட்டிக்கிட்டே இருக்கும்போது, தொடர்ந்து அட்வைஸ் கொடுத்துட்டே இருக்கும்போது, அந்த குழந்தைங்களுக்கு தொடர்ந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அன்புன்றது கிடைக்காம போயிடும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் அப்படின்றது ஒரு டெவில் மாதிரி தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். ஸோ குழந்தைங்களுக்கு கே தேவைப்படும் போது மட்டும்தாங்க அறிவுரை கொடுக்கணும். அதிக பாதுகாப்பு உணர்வு கொடுக்க தேவையில்லை, அதிகமாக மதிக்கவும் தேவையில்லை.
அந்த குழந்தைகளை வளர்க்குறது குழந்தைகளுக்கே தெரியாமல் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த குழந்தை வளர்ப்பு முறை அப்படின்றது குழந்தை எப்போ வந்து தாயாரோட கருவில் உருவாகுதோ அப்பயத்துலேருந்து ஆரம்பமாயிடுதுங்க. ஒருத்தங்களை மதிக்கிற பண்போ, ஒருத்தங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கையோ, ஒரு சின்ன சின்ன வயதானவங்கள்ட்ட காமிக்கிற கருணை குணமோ, ஒரு அமைதியான மனநிலையோ, ஒரு சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளுறோம் அப்படின்ற நிலையோ, இல்லை நேர்மையான கருத்தை வந்துட்டு எண்ணத்தில் வந்து மாற்றாம வைக்காம, எதிர்மறையான ஒரு கருத்தை வைக்காம நேர்மறையாக அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கட்டும், சத்தம் போட்டு பேசாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கருவுலேருந்தே மனசுக்குள்ளே பதியுங்க. அதனால தான் குழந்தை கருவுற்ற டைமில் கூட பேரண்ட்ஸ் வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சண்டையும் போடக்கூடாது, ஒரு சத்தமான ஒரு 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 வித்தியாசமான ஒரு உணர்வு நிலவியை கொண்டு வரக்கூடாது. ஒவ்வொருவோட குழந்தையையும் பேரண்டிங் வந்து ஈஸியாக நிறைய விஷயமும் கற்றுக்கோங்க. அதோட தனித்தன்மையை வந்துட்டு நம்ம வெளிப்படுத்துறதுக்கு என்னென்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரணும். ஒவ்வொரு குழந்தைக்குமே தனித்துவமான திறமைகள் கண்டிப்பாக உண்டுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ஊக்கமளிச்சு தான் நம்ம வளர்க்கணும். குழந்தைகளோட மேலே வந்து பெற்றோர்கள் ரொம்ப அதிகாரத்தை காட்டும்போது குழந்தைகளும் அதுக்கு உரிய மாதிரி ரெஃப்ளெக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட குழந்தைங்களை உண்மையான அதோட வயதோடு மதிப்பிட்டு அதுங்களை அவங்க போக்கில் வளர விட்டு நீங்கள் தட்டி குடிச்சு கொடுத்து அரவணைச்சு மட்டும் வளர்த்துக்கிட்டா இருந்தால் போதும். இந்த உங்களோட குழந்தை எதிர்காலத்தில் ஒரு பெரிய பேரறிஞராகவோ ஒரு நல்ல குடிமகனாகவும் வளருவாங்க. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அது வரைக்கும் வணக்கம்.